அனைவருக்கும் வணக்கம். பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஜூன் மாதம் செவ்வாய்க்கிழமை. வரலாற்றில் இன்று சர்வதேச குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினம் இன்று. நல்ல நேரம் காலை பத்து முப்பது பதினொன்று முப்பது, மாலை நான்கு முப்பது ஐந்து முப்பது, ராகு காலம் மூன்று நான்கு முப்பது, குளியை பனிரெண்டு ஒன்று முப்பது, யமகண்டம் ஒன்பது பத்து முப்பது, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். திதி இன்று காலை ஆறு மூணு வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு முப்பது வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. யோகம் சித்த அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் சுவாதி விசாகம். mesham. mesham ராசி நேயர்கள், உங்களின் செயலை சிலர் விமர்சனம் செய்ய கூடுங்க. பெருந்தன்மையுடன் நடந்து கொள்வீர்கள். தொழிலில் சராசரி உற்பத்தி விற்பனை அதிகரிக்கும். லாபம் சுமாராகவே இருக்கும். உறவினர் வருகையால் வீட்டு செலவு அதிகரிக்கும். வாகனத்தில் மித வேகத்தை பின்பற்றவும். தொழிலில் புதிய நபர்களின் முதலீடுகளால் மகிழ்ச்சி உண்டாகும். இழந்த பொருட்களை மீட்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். திருமண பேச்சுவார்த்தைகள் சாதகமாக அமையும். சர்வதேச வணிகத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தாயின் ஆதரவால் கவலைகள் நீங்குங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி வாய்ப்புகள் அமையும். பரணி சாதகமான நாளாக அமையும். கிருத்திகை கவலைகள் நீங்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள், நண்பருக்கு ஆலோசனை சொல்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் அபிவிருத்தி பணிபுரிவீர்கள். பண வரவும் நன்மையை அதிகரிக்கும். மனைவி விரும்பிய பொருட்களை வாங்கி தருவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். வெளியூர் பயணங்களால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் சாதகமான சூழல் அமையும். எண்ணிய காரியங்களில் சில தடங்கல்கள் ஏற்படும். நண்பர்களின் ஆதரவும் கிடைக்குங்க. சுய தொழில் செய்பவர்களுக்கு சுபமான செய்திகள் கிடைக்கும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை அனுகூலமான நாளாக அமையும். ரோகிணி தடங்கல்கள் உண்டாகும். மிருகசிரிஷம் சுப செய்திகள் கிடைக்குங்க. midhunam. midhunam ராசி நேயர்கள், எதிர்கால நலனில் அக்கறை கொள்வீர்கள். நண்பரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்தில் இருக்கின்ற அனுகூலம் பாதுகாப்பது நல்லது. லாபம் சுமாராகவே இருக்கும். உடல் நலத்திற்கு மருத்துவ சிகிச்சை தேவைப்படலாம். பணியில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பொதுக்கூட்ட பேச்சுக்களால் எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்காதுங்க. செய்தொழில் புதியவர்களின் முதலீடுகள் உண்டாகும். சக ஊழியர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். திருத்தல பணிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையும்.
அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் பொறுப்புகள் உயரும். திருவாதிரை முதலீடுகள் உண்டாகும். புனர்பூசம் வாய்ப்புகள் அமையுங்க. கடகம் கடகம் ராசி நேயர்கள் ஆன்மீக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வளர்ச்சி உண்டாகும். உபரி வருமானம் கிடைக்கும். குடும்ப தேவை பெருமளவில் நிறைவேறும். பணியாளர்களுக்கு சலுகை கிடைக்குங்க. எதிர்பாராத பொருட்சேர்க்கையும் உண்டாகும். மனைகளில் கட்டிடம் கட்டுவதற்கு சாதகமான வாய்ப்புகள் அமையும். பணியில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தொழிலில் எண்ணிய லாபம் உண்டாகும். மாணவர்கள் கல்வி பயிலும் விதத்தில் மாற்றம் உண்டாகும். விவாதங்களினால் புகழ் அடைவீர்கள். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் ஆதரவான நாளாக அமையும். பூசம் லாபம் உண்டாகும். ஆயில்யம் புகழ் அடைவீர்கள். simmam simmam ராசி நேயர்கள் மனம் வருந்துபடி சிலர் பேசலாம். பொது விஷயங்களில் கருத்து சொல்ல வேண்டாங்க. தொழில் வியாபாரம் தாமத கதியில் இயங்கும். சுமாரான பணவரவே கிடைக்கும். பெண்கள் அதிக பயன் தராத பொருட்களை விலைக்கு வாங்க வேண்டாங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் உயர்வான சூழ்நிலை உண்டாகும். ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். மகான்களின் தரிசனம் மற்றும் ஆசிகள் கிடைக்குங்க. வர்த்தக பணிகளில் லாபம் உண்டாகும். அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். நிர்வாகம் சம்பந்தமான பொறுப்பில் இருப்பவர்கள் கவனத்துடன் இருக்கவும். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் உயர்வான நாளாக அமையும். பூரம் ஆசைகள் கிடைக்குங்க. உத்திரம் உதவிகள் கிடைக்கும். kanni kanni ராசி நேயர்கள் திட்டமிட்ட செயல் நிறைவேற கால தாமதம் ஏற்படுங்க. தொழில் வியாபாரத்தில் சுமாரான லாபமே கிடைக்கும். பிள்ளைகளின் வழியில் திடீர் செலவு ஏற்படலாம். உணவுப் பொருள் தரமறிந்து உண்ணவும். தாயின் அன்பு ஆசி மனதிற்கு ஆறுதலை கொடுக்குங்க. தொழில் சார்ந்த அலைச்சல்களால் மன சோர்வு உண்டாகும். தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான தன வரவுகள் கிடைக்குங்க. செய்தொழிலில் சில மாற்றங்களை செய்வதால் லாபகரமான சூழல் உண்டாகும். தொழிலில் வாடிக்கையாளர்களிடம் அமைதியுடன் நடந்து கொள்ளவும். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் மனசோர்வு ஏற்படும். அஸ்தம் தன வரவுகள் உண்டாகும். சித்திரை அமைதியுடன் நடந்து கொள்ளவும்.
துலாம். துலாம் ராசி நேயர்கள் நற்செயலில் ஈடுபட்டு நண்பரால் பாராட்டப்படுவீர்கள். மனதில் தன்னம்பிக்கை வளருங்க. தொழில் வியாபாரத்தில் வருமானம் திருப்தியை கொடுக்கும். பெண்கள் வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குவீர்கள். அரசு வகையில் ஆதாயம் உண்டாகும். தொழில் தொடர்பான வெளியூர் பயணங்களை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தில் பொருளாதார நிலை மேம்படும். உயர் அதிகாரிகளிடம் நிதானத்துடன் செயல்படவும். எதிர்காலம் சம்பந்தமான திட்டங்களை வகுப்பீர்கள். மனைவி வகையிலான உறவுகளின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை பொருளாதாரம் மேம்படும். சுவாதி நிதானத்துடன் செயல்படவும். விசாகம் திட்டங்களை வகுப்பீர்கள். viruchigam. viruchigam ராசி நேயர்கள் எதிரியால் இருந்த தொல்லை மறையுங்க. வெற்றி பாதையில் வீறு நடை போடுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் வியத்தகு வளர்ச்சி ஏற்படும். ஆதாயம் பன்மடங்கு உயருங்க. நண்பருடன் விருந்து விழாவில் கலந்து கொள்வீர்கள். புதுவிதமான ஆராய்ச்சி பணியில் ஈடுபடுபவர்களுக்கு எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்குங்க. கூட்டாளிகளுடன் இணைந்து விருந்துகளில் கலந்து கொண்டு மனம் மகிழ்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். எண்ணங்களில் தெளிவு உண்டாகுங்க. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் மனம் மகிழ்வீர்கள். அனுஷம் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கேட்டை தெளிவு உண்டாகுங்க. thanushu. thanushu ராசி நேயர்கள் உறவினரின் பாசம் கண்டு வியப்பு உண்டாகலாம். எதிர்கால நலனில் அக்கறை கொள்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் பொறுப்பு அதிகரிக்கும். பணவரவு சீராக இருக்குங்க. ஒவ்வாத உணவு உண்ண வேண்டாம். நண்பரால் உதவி உண்டாகும். புதிய நுட்பங்களை கற்பதில் ஆர்வம் உண்டாகும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். புதிய செயல் திட்டங்களை செயல்படுத்த முயல்வீர்கள். வெளியூர் தொழில் முயற்சிகளால் லாபம் அடைவீர்கள். பணியில் உள்ள பல்வேறு பிரச்சனைகளை சுமூகமாக முடிக்க முயல்வீர்கள். பொன் பொருட்களின் சேர்க்கை மகிழ்ச்சியை உண்டாக்குங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் ஆர்வம் உண்டாகும். பூராடம் முயற்சிகளால் லாபம் கிடைக்கும். உத்திராடம் தீர்வு காண்பீர்கள். magaram. magaram ராசி நேயர்கள் உங்களின் செயலில் திறமை இன்று வெளிப்படுங்க. தொழில் வியாபாரத்தில் அபரிவிதமான வளர்ச்சி உண்டாகும். உபரி பணவரவில் சேமிப்பு கூடுங்க. பணிபுரியும் பெண்களுக்கு பாராட்டும் வெகுமதியும் கிடைக்கும். பெற்றோரின் அன்பும் ஆசியும் கிடைக்குங்க. புதிய மனைகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழல் அமையும். பிள்ளைகளின் செயல்பாடுகளால் பெருமை உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களால் மகிழ்ச்சியான மனநிலை உண்டாகுங்க.
அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் வாய்ப்புகள் அமையும். திருவோணம் மகிழ்ச்சியான நாளாக அமையும். அவிட்டம் முன்னேற்றமான நாளாக அமையுங்க. kumbam. kumbam ராசி நேயர்கள், எண்ணம் செயலில் உற்சாகம் நிறைந்திருக்கும். கூடுதல் உழைப்பினால் தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். பண வரவு திருப்தியை கொடுக்குங்க. புத்திரர் படிப்பில் முன்னேற உதவுவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்த திட்டமிடுவீர்கள். அமைதியான செயல்பாடுகளால் மகிழ்ச்சியான சூழல் அமையும். வெளி வட்டாரங்களில் உங்களின் செல்வாக்கு உயரும். வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டு மனம் மகிழ்வீர்கள். காதில் ஏற்பட்ட சில பிரச்சனைகள் குறையுங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் மகிழ்ச்சியான சூழல் அமையும். சதயம் செல்வாக்கு உயரும். போராட்டாத்தி பிரச்சனைகள் குறையுங்க. மீனம். மீனம் ராசி நேயர்கள், சுற்றுப்புற சூழலை உணர்ந்து பேசுவது நல்லதுங்க. முக்கியமான பணி நிறைவேற அவகாசம் தேவைப்படும். தொழிலில் லாபம் சுமாராகவே இருக்கும். பெண்கள் வீட்டு செலவுக்காக கடன் வாங்குவீர்கள். புத்திரரின் நற்செயல் மனதை மகிழ்விக்கும். தொழிலில் முன்னேற்றம் அடைவதற்கான புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். பணியில் உள்ள உயர் அதிகாரிகளால் சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. பிள்ளைகளின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வீர்கள். எண்ணங்களை தைரியத்துடன் நடைமுறைப்படுத்துவீர்கள். நண்பர்களிடம் தேவையற்ற வாக்குவாதத்தை தவிர்க்கவும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். போராட்டாத்தி புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். உத்திரட்டாத்தி எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வீர்கள். ரேவதி தைரியத்துடன் செயல்படுவீர்கள். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.